வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் முழு அதிகாரங்கள் பறிக்கப்பட உள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் எடுத்த போர்க்கொடியின் காரணமாக இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் மேற்கு மண்டலம் முழுவதும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருப்பதால் நிச்சயம் இன்னும் பதிமூன்றே மாதங்கள் இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அதிமுக ஏற்படுத்தும். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவியை பறிக்கக்கூடிய வகையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் காய் நகர்த்தியுள்ளார். ஒரு பக்கம் தென் மாவட்டங்கள் முழுவதுமாக ஓபிஎஸ் அவர்கள் கைப்பற்றியிருக்கக்கூடிய நிலையில் வட மாவட்டங்கள் முழுவதுமாக செங்கோட்டையன் அவர்கள் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். இதனால் அதிமுக மூன்று அணியாக பிரிந்துவிட்டது என்றே கூறலாம். எடப்பாடி, செங்கோட்டையன், ஓபிஎஸ் என்று மூன்று அணியாக பிரிந்திருப்பதால் தொண்டர்கள் யாரின் பக்கம் ஆதரவாக நிற்க போகிறார்கள் என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் அமைந்துள்ளது. நேற்று இரவு செங்கோட்டையன் அவர்களது வீட்டில் நடைபெற்ற ஆலோசனை ஒன்று நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தின் பொழுது ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா மற்றும் டிடிவி தினகரனையும் அதிமுகவில் மீண்டும் இணைக்கப்பட்டு அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற வைத்துவிட்டால் நிச்சயம் அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவாக மாறிவிடும். அதற்கு பிறகு கூட்டணியை பற்றி நாம் யோசிக்கலாம். தொண்டர்கள் அனைவரும் அவர்களுக்குள் மோதல்கள் இல்லாமல் கட்சியை சிறப்பாக வழிநடத்துவதற்கு உதவுவார்கள். திமுகவிற்கு எதிராக போராட்டங்களையும் மாநாடுகளையும் அவ்வப்போது நடத்துவார்கள். இது ஆளும் கட்சியான திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும். தற்பொழுது வரை திமுக இருநூறு தொகுதிகள் வரை வெற்றியடையும் என்று கூறக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியாகத்தான் தற்பொழுது வரை நிலவக்கூடிய கருத்து கணிப்பும் அமைந்துள்ளது. பாஜகவை விட மூன்று சதவீதம் பின்னோக்கி தான் நாம் இருக்கிறோம் என்பதையும் டுடே இந்தியா வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பின் பொழுதும் தெரியப்பட்டுள்ளது. இதற்கு ஒரே வழி ஒருங்கிணைந்த அதிமுக மட்டும்தான். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் எடப்பாடியின் பதவியை பறித்து அதிமுகவை மீண்டும் கட்டுப்பாடுடன் அதிக அளவு முயற்சியின் மூலமாக மக்களையும் தொண்டர்களையும் சந்திப்பதற்கு மிகப்பெரிய மாநாடு போட வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிய பிறகு மாநாட்டின் மூலமாக அதிமுகவின் செல்வாக்கு திமுகவை பார்த்து நடுங்க வைக்க வேண்டும் என்று இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் அனைவரும் அதிமுகவில் மீண்டும் இணைவது எடப்பாடியின் பதவியை பறிப்பது சரியா என்பதை கூறுங்கள்.